தமிழக அரசியல்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கட்சி thamizhaga vetri kazhagam. நேற்று முளைத்த காளான் அப்படின்னு தமிழக வெற்றிக் கழகத்தை பல்வேறு தரப்பினரும் விமர்சித்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றிக் கழகத்தால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆனா நாங்க எதற்குமே சளைக்க மாட்டோம், எங்களுடைய வேலையை செய்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் விஜயும் பேசிக்கிட்டு வராரு. கட்சி நிர்வாகிகளும் விஜய்க்கு இணையாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செய்து வருகிறார்கள். விஜயின் அறிவுறுத்தலின்படி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளுமே மற்ற கட்சிகளுக்கு இணையாக களப்பணியில அசத்தி வருகிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். சமீப காலமா பார்க்கும்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆக்னல் இவரினுடைய நடவடிக்கைகள் பல்வேறு தரப்பினராலும் பாராட்டுகளை பெற்று வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்துல ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இருக்கிறார்கள். அந்த வகையில தான் தூத்துக்குடி மாவட்டத்தில் விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்து தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக செயல்பட்டு வருபவர் தான் அஜிதா ஆக்னல். கடந்த சில தினங்களாகவே அந்த மாவட்டத்துல எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, thamizhaga vetri kazhagam சார்பாக அவர் அந்த இடத்துல இருப்பார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தொண்டரான தர்மராஜ் என்பவர் உயிரிழந்த நிலையில அவரினுடைய பெண் குழந்தையின் படிப்பு செலவை தானே ஏற்பதாக வாக்கு கொடுத்திருந்தார். அடுத்தடுத்து இந்த மாதிரி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். அந்த வகையில தான் தற்போது அஜிதா ஆக்னல் விஜயின் உத்தரவின்படி, bussy anand அறிவுறுத்தலின்படி வார்டுகளில் உள்ள தீர்க்கப்படாத மக்கள் பிரச்சனைகளை கேட்டறிந்திருக்கிறார். அந்த கூட்டமானது நடைபெற்றிருக்கிறது. இந்த குறைகளை தீர்க்க தமிழக வெற்றிக் கழகம் மூலமாக விரைவில் தீர்வு காண ஆலோசனை செய்திருக்கிறார்கள். இது தற்போது பாராட்டுகளை பெற்று வருகிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தொடர்ந்து கூறிக்கொண்டே வருகிறார், நம்மளை விமர்சிப்பவர்கள் விமர்சித்துக் கொண்டுதான் இருப்பார்கள், மக்களுக்காக பணி செய்யத்தான் நாம் இங்க வந்திருக்கோம், அதனால அதை நம்ம சரியா செய்யணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தி கொண்டே வருகிறார். அதே போலதான் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தற்போது செயல்பட்டு வருகிறார்கள். அதே மாதிரி அஜிதா ஆக்னலின் இந்த செயல் தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களிடம் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.